Welcome to Rajiadith Homecook. பாசிப்பயிர் laddu, green gram dal laddu. Green gram laddu செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பயிறு 3/4 கிலோ, பாதாம் ஒரு 24 பீஸ் எடுத்துருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும், ரொம்ப ஊற வைக்க தேவையில்லை. 150 அச்சு வெல்லம். அச்சு வெல்லம் அந்த அளவுக்கு போதும், ரொம்ப இனிப்பு ஒரு முக்கால் இனிப்பு இருந்தால் தான் அந்த பாசிப்பயிரோட வந்து ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா இந்த வெல்லத்தோட இனிப்பு தான் ரொம்ப தூக்கலாக தெரியும். அதனால தான் கொஞ்சம் கம்மியாக இனிப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு முக்கால் அளவு இனிப்பு இருக்க மாதிரி செய்யணும் இந்த லட்டு செய்யணும். ஏலக்காய் ஒரு 7-8 பீஸ் எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப தண்ணியாக காய்ச்சாமல் கொஞ்சம் திக்காக பாகு பதமாக காய்ச்சிக்கலாம். இல்லை அப்படியே இடித்து சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம், நல்லா தூளாக இடித்து சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம் இந்த லட்டு பிடிக்கும்போது. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாசிப்பயிர் லட்டு எப்படி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பாதாம் வந்து ரொம்ப ஊற வைக்காம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு துருவி எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பயிரை நல்லா வந்து வறுத்துக்கலாம், பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு திருப்பி மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். எப்படியும் வறுத்துட்டே இருக்க வேண்டியதான். மிக்சியில் நல்லா பொடி பண்ணுற அளவுக்கு நல்லா வறுக்கணும். அப்போ அந்த லட்டு வந்து ஒரு 2 நாளாகவும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாம். அச்சு வெல்லத்தை பாகத்துக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி போதும். வெல்லம் கொஞ்சம் கரையிட்டு நல்லா பாசி பயிறு வறுபட்டுருச்சு, போதும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளைப்பாவும் இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கொஞ்சம் ஆஃப் பண்ணால் தான் உறையும். ஆறினோடனே பாசிப்பயிறு நல்லா சூடு ஆறினோடனே மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணிக்கலாம், மையா பொடி பண்ணிக்கலாம். பாதாம் எப்படி துருவுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி முழு பாதாம் எடுத்துட்டு சைடில் வச்சுட்டு இப்படி தேய்ச்சிட்டாலே போதும், நல்லா நைஸாக விழுந்துடும். இந்த மாதிரி சீவை தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சீவிக்கலாம். ஏன்னா கையில் வந்து சரக்கம் வெட்டிடும். இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மெத்தடில் பாதாமை சீவிக்கலாம். இப்படி நைஸாக சீவிக்கலாம். இந்த பாதாமை ஒரு 10 நிமிஷம் ஊறினா மட்டும்தான் இந்த மாதிரி சீவை வரும். அப்படி வாங்கின பாதாமை அப்படியே சீவனோம்னா பாதி உடஞ்சி வரும். இப்படி சீவும்போது நமக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். பாதாம் இந்த மாதிரி ஷேப்பில் துருவி எடுத்தாச்சு. இந்த பாசிப்பயிர் லட்டுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து நெய் சேர்த்துக்கலாம். பாசிப்பயிர் நல்லா சூடு ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். பாசிப்பயிறு நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் பவுட்ரு பண்ணால் போதும். இதுவே நல்லா மையாக தான் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணாலும் நல்லா வாசமாக இருக்கும் அந்த உருண்டை சாப்பிடும்போது. நெய் சேர்த்துக்கலாம். துருவிய பாதாம், இந்த பாசிப்பயிறு லட்டுக்கு டேஸ்ட் கொடுக்குறது நெய் சேர்க்குறது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு, ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சே வறுத்தா போதும். ஏன்னா ரொம்ப கறியக்கூடாது, இந்த பாதாம் டேஸ்ட் மாறிடும். அந்த வறுத்த பாசிப்பருப்பு பாசிப்பயிரை அரைச்சதை மிக்சியில் அரைச்சதை இந்த நெய்யோடு சேர்த்து இந்த வெள்ளைப்பாவு சேர்த்து உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இந்த பாதாம் எதுக்கு நெய்யில் வறுக்கணும்னா நம்ம வந்து அப்புறம் கெட்டு போகாது. ஒரு 4 நாள் வச்சு சாப்பிட்லாம். உருண்டை எடுத்து சாப்பிடும்போது கெட்டு போகாது. பச்சையாக போட்டோம்னா, ஏன்னா 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் பூஜைத்தன்மை வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டோம்னா நமக்கு வந்து கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜெல்லாம் வைக்க தேவையில்லை, வெளில வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா அதனால எல்லாமே வந்து பாசிப்பயிரெலாம் வறுத்து செய்கிறது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் போதும். அந்த சூட்லேயே வந்து இன்னும் நல்லா வறுபட்டுரும் பாதாம்லாம். பாதாம் பதில் முந்திரி பருப்பு போடுறோன்னா போடலாம், இந்த மாதிரி துருவி போடலாம், பொடி புதுசாக கட் பண்ணி போடலாம். பிடிக்கக்கூடிய பாத்திரம் வந்து நல்லா காஞ்சிருக்கணும், ஈரத்தன்மை இருக்கக்கூடாது, கெட்டு போகாமல் இருக்கும் தான். பாசிப்பயிறு வறுத்து அரைச்சதை பேசனில் தட்டிடலாம். வெள்ளைப்பாகு இனி பார்த்துட்டு வேணால் சேர்த்துக்கலாம். நெய் அளவு குறைக்கணும் குறைச்சிக்கலாம். நெய் கொஞ்சம் கூடி போச்சு.
ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் வந்து கொஞ்சம் ட்ரையாக மாற ஆரம்பிச்சிடும். உருண்டெல்லாம் சூடாக இருக்குது, அதான் கரண்டி வச்சு கிண்டிகிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் பத்தாம இருக்குது. காய்ச்சி அதே வெள்ளைப்பாக சேர்த்துக்கலாம். அப்படி சூட்டோடய உருண்டை பிடிச்சிக்கணும். ரொம்ப ரொம்ப சத்தான லட்டுன்னு சொல்லலாம் பாசிப்பயிறு லட்டு. உருண்டை பிடிச்சி கொஞ்ச நேரத்தே இந்த மாதிரி ட்ரை ஆயிரும். அதனால் வந்து கெட்டு போகாது. எனக்கு அந்த ட்ரையாக இருக்க விட இந்த மாதிரி ஈரப்பதமாக இருக்கும்போது சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக அந்த மாதிரி இருக்கும். அடுத்த நாள் பார்த்தா அந்த மாதிரி ரொம்ப இன்னும் காஞ்சி போயிடும். பாசிப்பயிறு பாதாம் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நெய்யில் வந்து பாதாம் பருப்பை வந்து சீவி போட்டு நல்லா வந்து பாசிப்பருப்பை வறுத்து பொடி பண்ணி வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இதுதான் பாசிப்பயிறு பாதாம் லட்டு, க்ரீன் கிராம் பாதாம் லட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாசிப்பருப்பு லட்டு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க என்னோட சேனலை RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேயே பார்க்கும்போது தான் பாசிப்பருப்பு பாதாம் லட்டு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம்.
ஓரளவுக்கு எல்லாமே காய ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஈரப்பதமாக இருக்கும். அப்புறம் போக போக ட்ரை ஆயிரும். எல்லாமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இந்த ஈரப்பதமாக சாப்பிட்றவங்க உடனே செஞ்ச உடனே சாப்பிட்றலாம். இதில் சேர்த்துக்க நெய், பாதாம் துருவி போட்டிருக்கிறது எல்லாம் சேர்த்து டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா பாசிப்பயிரை வறுத்துறோம் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிடும்போது தெரியும். செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லி நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க. சரி, இந்த லட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள்.